வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 24வது அதிகாரம் 44 முதல் 51 வரை உள்ள வசனங்களை வேகமாய், நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து
ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படிக்கு எஜமான் வைத்த ஏற்ற வேளையிலே அந்தந்த காலத்துல என்னென்ன செய்யணுமோ அதை செய்யதான் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
அவர்களை விசாரிக்கும் எஜமான் வைத்த உண்மையும் விவேகமுள்ள ஊழியக்காரன் யாவன்?
அடுத்த வசனம், எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிறவன், காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான்.
எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான்.
அடுத்த வசனம், அவனை கர்த்தர் உயர்த்தி வைப்பார்.
தன் ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும்
48வது வசனம்,
அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாயிருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டு
அவன் பொல்லாதவனாயிருந்து என் ஆண்டவர் வர நாள் செல்லும் என்று வெளியே பாடுவோம், வேகம் வாராரே வேகம் வாராரேன்னு உள்ளம் சொல்லும், அது என்ன இருக்கு. அப்படி சொல்லிக் கொள்ளுகிறவன் அவன் தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி வெறியோட புசிக்கவும் குடிக்கவும், அதாவது பிரயோஜனமற்ற காரியங்கள், வீணான காரியங்களுக்கு தன் நேரத்தை, தன் நாட்களை, தனக்கு கொடுத்த ஸ்தானத்தை, காரியங்களை எல்லாம் செலவழிக்கிறவன் அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து அவனுடைய பங்கை அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
அறியாத நாழிகையிலும் அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோட நியமிப்பான். பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
பகற்காலம், கிரியை செய்யும் காலம், கிரியை செய்யக்கூடாத காலம் வருகிறது. மணவாளன் வந்த பிற்பாடு வந்து கதவை தட்டின கன்னிகைகள் உண்டு, ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப இவங்க எல்லாம் ஒரு காலத்துல மணவாளனை எதிர்கொண்டு காத்திருந்தவர்கள் தான். ஆனா இல்லை, எண்ணெயை வச்சிட்டு இருந்தவங்க தூங்குனதை பார்த்து இவங்க தூங்குனாங்க, அவங்க தூங்குனதை பார்த்து இவங்க தூங்குனாங்க. ஆனா அவங்க எண்ணெயை சேர்த்து வச்சதை பார்த்து இவங்க எண்ணெயை சேர்த்து வைக்கல. அவங்க தூங்குறாங்கன்னா அவங்க ஆயத்தமாயிட்டு தூங்குறாங்க, நீ ஆயத்தமாகாம தூங்குற, மொத்தத்துல தூங்குற, அவ்வளவுதான். சிலர் காலையில் ஆயத்தமா இங்க வந்து உறங்குவாங்கல்ல, அதை நான் சொல்லலை. சிலர் ஆயத்தமாய் வந்திருந்து கேட்டா அவர் எப்போ வந்தாலும் நான் எழும்பி எண்ணெயை ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க, தேவையானதை சேர்த்து வச்சுட்டு ரிலாக்ஸா நம்முடைய ஓட்டம் முடித்து நம்ம இளைப்பாறுதலுக்குள்ளே போகும்போது வச்சுட்டு போனோம். பரிசுத்தவான்கள் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்களுடைய கிரியைகளும் அவர்களோட கூட போகும்.
கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஆனா அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதை செஞ்சு, ஆயத்தமாக்க வேண்டியதை ஆயத்தமாக்கி. ஆமென். இன்னைக்கு அநேக அடுத்த தலைமுறைகளுக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணத்துல ஒரு காரணம், பெற்றோர் இருக்கும்போதே யார் யாருக்கு என்ன என்பதை சொல்லாமல் செய்து வைக்காமல் போனது. அது என்ன ஆயிரும் அப்படின்னா, அடுத்த தலைமுறை சமாதானமாக இருக்க மாட்டாங்க. அடுத்த தலைமுறை எப்படியும் அவங்க தனியாக இருக்க மாட்டாங்க. அடுத்த ஒரு துணை, அடுத்த பிள்ளைங்க. ஞானமுள்ள தகப்பன், ஞானமுள்ள பெற்றோர் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கும்போது இதான், இது உனக்கு. அப்போ கொஞ்சம் மன வருத்தங்கள் வந்தாலும் அது சண்டைய முடியாது. இருக்கும்போதே வைக்க வேண்டியதை வச்சுட்டு போகணும். நான் தூங்கும்போது நிம்மதியாக படுத்து தூங்கணும். நான் இளைப்பாறுதலுக்குள்ளே போகும்போது சந்தோஷமா போகணும். என் தகப்பனார் சந்தோஷமா போனதை நான் கண்ணால பார்த்தேன். அப்படி இல்லைன்னா அவங்க கதறி இருப்பாங்க. சந்தோஷமா போனாங்க. நம்ம எப்படி டயர்டா இருக்கும்போது நமக்கு தூங்க சான்ஸ் கிடைக்கும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ, அந்த மகிழ்ச்சி நம்முடைய ஓட்டம் முடியும் போது இருக்கணும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். ஹை, நான் ஜாலி, நான் ரொம்ப நேரம் படுத்து தூங்க போறேன். மணவாளன் வந்து எழுப்பும் போது நீ ஒரு பிரயோஜனம் இல்லாம தூங்குறிய, அதுக்கப்புறம் ஓடலான்னு பார்த்தா கதவை அடைச்சிரும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? Thank you Holy Spirit. Hallelujah. காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே, எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரம். 6 அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள், அந்த நாள் பாக்கிய நாள். துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் மாறி போ, பலனெல்லாம் குன்றி போ, நீலையில்லா இவ்வாழ்க்கையில் துன்பமெல்லாம் துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் ஆமென், பலனெல்லாம் குன்றி போ, இன்ன வாழ்க்கையில் கைகளை உயர்த்தி மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள். மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் ஆமென் பாக்கிய நாள். கருணையின் அழைப்பினால் மரண நேரம் வருகையில், கருணையின் அழைப்பினால் மரண நேரம் வருகையில் சுற்றத்தார் சூழ்ந்திட பற்றுள்ளோர் கதறிட, சுற்றத்தார் சூழ்ந்திட பற்றுள்ளோர் கைகளை உயர்த்தி மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் பாக்கிய நாள். சபையே மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் ரஹண்டரலரே உலகத்தின் மாந்தரே கலங்காதீர் வாருமே, உலகத்தின் மாந்தரே கலங்காதீர் வாருமே, இயேசுவை அண்டினால் கிளேசங்கள் மாறிப்போ, இயேசுவை அண்டினால் துன்பங்கள் மாறிப்போ, மகிமையில் ஆமென். தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள்,
நல்ல நாள் பாக்கிய நாள்,
அந்த நாள்.
நல்ல நாள்.
பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பட்ட பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற நாள் அந்த நாள். அதனாலதான் இன்னும் விடாம நம்மளை பிடிச்சு பிடிச்சு, நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருக்கிறேன், நீ அக்கினியில் நடக்கும் போது நான் உன் கூடவே இருக்கிறேன். அந்த நாள் அது நல்ல நாள், அது பாக்கிய நாள். ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி மகிமையில் இயேசுவை தரிசிக்கும். அதை அப்படி யோசிச்சு பாருங்க. அந்த நாள் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், ரொம்ப நிந்தை, ரொம்ப அவமானம். மகிமையில்
தரிசிக்கும் நேரத்தில்
அந்த நாள்ல மகிழ்ச்சி. மகிமையில் ஜீசஸ். இந்த ஏக்கம், இந்த வாஞ்சை, ஆண்டவரே, இந்த எண்ணமே அநேகருக்கு அற்று போய்விட்டது. இந்த எண்ணமே அற்று போய்விட்டது அப்பா. மகிமையில்
இயேசுவை
மகிமையில்
இயேசுவை தரிசிக்கும் நேரம் அந்த நாள் நல்ல பாக்கியநாள் மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரம் அந்த நாள் நல்ல பாக்கியநாள் மகிமையே இயேசுவை தரிசிக்கும் நேரம் அந்த நாள் நல்ல பாக்கியநாள் மகிமையே இயேசுவை தரிசிக்கும் நேரம்.
மகிமையில் மகிமையில் இயேசு.
ஓ அந்த நாள் ரபலபௌஜதலரி நல்ல நாள் பாக்கிய நாள் மகிமையே இயேசுவை தரிசி நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள் மகிமையே இயேசுவை
மகிமையில் இயேசுவை ஏரமம்ரோ செலரேத
தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள் மகிமையே இயேசு
ஏராலகபலரா ஓரி மாமலரே மகிமையில் இயேசுவை. சபை மேல இந்த ஒரு வாஞ்சை ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக.
தரிசிக்கும் நேரம் அந்த நாள்
மகிமையில் இயேசுவை, மகிமையில்
மகிமையே இயேசுவை தரிசிக்கும் நேரம் அந்த நாள்
இதுக்காக அல்லவா அவர் உன்னை அழைத்தார்?
மகிமை
இதுக்காக அல்லவா உன்னை தெரிந்தெடுத்தார்? எது இல்லைன்னா இது இருக்கும் உனக்கு, நிச்சயமாய் முடிவு உண்டு.
தரிசி
உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை புறஜாதிகள் நடுவில் இருந்து, விக்கிரகங்கள் நடுவில் இருந்து, தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து உன்னை பிரித்தெடுத்து உன்னை வேறுபடுத்தினது இதற்காக அல்லவா?
மகிமை
இதற்காக அல்லவா? இதற்காக அல்லவா? இதற்காக அல்லவா? உனக்கு இருக்குது மகிமை உண்டு சகோதரா, மகிமை உண்டு சகோதரி. அந்த நாள் நல்ல நாள், அது பாக்கிய நாள், அது பாக்கிய நாள். அவர் எல்லா முகத்தில் உள்ள கண்ணீரை துடைக்கிற நாள் அது.
தரிசி
சரமாம்லோ ரிமாமா ஹண்டரலரதரர. ஜீசஸ், நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அதுதான். இங்க இருக்கிற ஏமாற்றம் அங்க கிடையாது, இங்க இருக்கிற துரோகங்கள் அங்க கிடையாது, இங்க இருக்கிற வியாதி, நெருக்கம், அவமானம் அங்க கிடையாது. காரணம், அந்த நாள் நல்ல நாள். மகிமையில் சரமம்லோ தடரபலர ரிமமரோ ஹடரலர். அந்த நாள் ரெண்டு கைகளை உயர்த்தி நின் மகா கிருபைக்காய் நின்னை ஞான் Glory நின் மகா நின் மகா நின்மா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. லே ஹண்டரா பாப்லோ ஹண்டரா பாபரா கலரா ஷெரே மம்லோ தடரா பாரா ஏரே மம்லோ ஷெனரேலரா. சொல்லுங்க, கிருபையே சே கிருபையே ஆஹா. கரங்களை அசைத்து ஒரே சத்தமா ரேமல ஹண்டரால ராதனரல. ஆஹா, ஹalleluya. ரேமல தடர மசேர பாபல ரக பாபரா உட ஹடர லர பாபா தனரா ஷேரே லேரே தடர பாபா ஏமரோ ஹடர லரா தடரா ஏரே ஹடர லரா தடர பாபா. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். நீர் நல்லவர். கிருபையாய் உங்க சமூகத்தில் எங்களை அழைத்து கொண்டு வந்து அப்பா எங்களோடு நீர் இடைப்பட்டு எங்க மத்தியில நீர் உலாவுகிறதை இந்த நாளில பிரத்யட்சமா எங்களுக்கு காண்பித்தீரே. ஆண்டவரே, எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய ஏக்கமும் எங்களுடைய எதிர்பார்ப்பும் எங்களுடைய ஓட்டமும் ஆண்டவர் அந்த நாளுக்காக தான். அந்த நாளுக்காக, அந்த கிறிஸ்துவின் நாளில அப்பா இங்க இருக்கிற அத்தனை பேரும் இந்த ஆண்டவரே உம்முடைய செட்டையின் கீழே நீர் உம்மால் கொண்டு வரப்பட்ட அத்தனை பேருக்கும் அது மகிழ்ச்சி நாளா இருக்கணும் ஆண்டவரே, அது மகிழ்ச்சி நாளா இருக்கணும்பா. கர்த்தாவே, அதற்கு நேரா எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துவீராக. தேவ பிள்ளைகளை பாதுகாத்துக்கோங்க, சமாதானத்தோடு அனுப்புங்க, சாட்சியா கொண்டு வாங்க. எல்லா மகிமை கனம் துதி ஸ்தோத்திரமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.